Friends, welcome back to my channel. Rich plum cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சம் ப்ராசஸ் பெருசாக இருந்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம பேக்கரியில் வாங்குகிற டேஸ்ட்லேயே இருக்கும். இதுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடியே ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒன்றா கிரேப் ஜூஸு இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸில் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை ஆரம்பிக்கணும் நம்ம. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸையும் ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இது சுல்தானா ஒரு cup, multi mixed grapes, dry grapes, cashew and chopped cashew அது ஒரு கப் எடுத்துக்கலாம். கேன்பெரி அண்ட் ப்ளூபெரி அது ஒரு கப் எடுத்துக்கலாம். செரி ஃப்ரூட் அது ஒரு கப் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சாப்டு ஆல்மண்ட் அது ஒரு கப் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கிரேப் ஜூஸில் ஊற வச்சுக்கலாம். 2 கப் நான் கிரேப் ஜூஸ் எடுத்து அதில் ஊற வைக்கிறேன். நான் இது நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 3 டேஸ் இல்லைனா ஒரு 4 டேஸ் கழித்து நீங்கள் கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு நான் 5 முட்டை எடுத்துக்கிட்டேன். அதனுடைய வெயிட் வந்து 300 கிராம். அதே அளவு பட்டர் எடுத்துக்கோங்க 300 கிராம். சுகரும் 300 கிராம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதாட்டம் பவுடராட்டம் பண்ணிக்கோங்க. மைதாவும் 300 கிராம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பட்டரை ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டரில் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை நல்லா ஒரு மரக்கரண்டியை வச்சு நல்லா நாங்கள் பீட் பண்ணிக்கிட்டாலும் சரி, நல்லா ஃபஸ்ட்டு பட்டரை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுகரை ஆட் பண்ணி அதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு கேரமலைஸ் கோல்டன் சிரப்பை தயாரிச்சுக்கலாம். இதுக்கு அரை கப் சுகரை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிளறி விடுங்க. தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. அதே அந்த சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹீட்லேயே உருக ஆரம்பிக்கும். இது நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை கப்பு நல்லா சுடு தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த சர்க்கரை கட்டியாகாமல் இருக்கும். அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இதை நல்லா நீங்கள் கிளறி விடுங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா 2-3 நிமிஷம் அடுப்பை நிறுத்தி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா அந்த கோல்டன் சிரப் ரெடி ஆகிடும். பட்டை 2, கிராம்பு 1, கிராம்பு 2, ஏலக்காய் 2, ஜாதிக்காய் கொஞ்சோண்டு, ஜிஞ்சர் பவுடர் அது கொஞ்சோண்டு. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆரஞ்சு தோலை மட்டும் நம்ம சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
அது ஒரு டீஸ்பூன் வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒவ்வொரு முட்டையாக அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையும் இதுவும் பட்டரும் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு முட்டையாக இதில் ஆட் பண்ணி 5 முட்டையும் ஒவ்வொரு முட்டையாக இதில் ஆட் பண்ணுங்கள். எல்லா முட்டையும் ஒட்டுக்காக சேர்க்காதீங்க, ஒன்று ஒன்றா அடிச்சுட்டு அடுத்த முட்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மைதாவோட பேக்கிங் பவுடர் அது 1.5 டீஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூனும் கொக்கோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு விடுங்க. இந்த மாவு இந்த மாதிரி சலிச்சுட்டு ஆட் பண்ணும் போது இது வந்து நல்லா கேக்கு நல்லா சாஃப்டாகவும் ப்ளஃபியாகவும் கிடைக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஸ்பைஸ் பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கோல்டன் சிரப்பையும் இதில் ஆட் பண்ணுங்கள். நல்லா ஆறின பிறகு இதில் ஆட் பண்ணுங்கள். கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கிற சுகரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஊற வச்சுருக்கிற அந்த ட்ரை ஃப்ரூட்டை 4 நாளுக்கு பிறகு நீங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு அதையும் இந்த ஜூஸோடையே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி கிளற வேண்டாம். இந்த கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா இது மட்டும் மிக்ஸ் மட்டும் பண்ணி விடுங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி கிளறாதீங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு பட்டர் தடவுன ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டு அது மேலே இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா தட்டி விட்டு பேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி விடுங்க. அப்போ தான் உள்ளே கட்டி இருந்தால் கூட ஏர் உள்ளே போய் கட்டி வந்தால் கூட அது இதாகும். இந்த மாதிரி 180 டிகிரியில் 45 மினிட்ஸ் வச்சு எடுங்க. கேக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இதை நீங்கள் வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.